பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய விவாதப் பொருள்களான சுங்க கட்டளை சட்டம் பத்தாம் பிரிவின் கீழான தீர்மானம், உற்பத்தி தீர்வை சட்டத்தின் கீழான கட்டளை, நிதி சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள், நிர்மாண தொழில் அபிவிருத்தி சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள், இவற்றை நல்லபடியாக இங்கே கருத்துகள் சொல்லப்பட்டன. இந்த கருத்துகள் எங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இருந்தாலும் இந்த விடயத்திலே எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்த நேரத்திலே எங்களுடைய மக்களால் தாங்கிக் கொள்ளாத சில விடயங்களை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்புகின்றேன். கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, மன்னார் மக்கள் இன்றோடு பத்தொன்பது நாட்க நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கக்கூடாதென வலியுறுத்தியே அவர்களால் இவ்வாறு தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக இம்மாதம் பதிமூன்றாம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருந்தோம். அதற்கமைய இக்காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடை நிறுத்தி வைப்பதெனவும் இத்திட்டம் தொடர்பில் உரிய தரப்பினர் மக்களிடம் அபிப்பிராயங்களை பெற வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே மன்னார் தீவின் தெற்கு கரையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தம்ப பவனி என்னும் பெயரில் முப்பது நவீன விசை யாளிகளை உள்ளடக்கி இலங்கையின் முதலாவது பெரிய காற்றாலை மின்சக்தி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இதனைவிட மன்னார் தீவிற்கு வெளியேயும் வங்காலை மற்றும் நறுவிலி குளம் ஆகிய பகுதிகளிலும் ஆறு காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் நாட்டின் மின்சார தேவைக்குமாக ஏற்கனவே தம்மால் பாரிய பங்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதே மன்னார் தீவு மக்களின் அபிப்பிராயம். அத்தோடு சிறிய அளவிலான நிலப்பரப்பை கொண்ட மன்னார் தீவில் மீண்டும் காற்றா காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை நிறுவினால் மக்கள் மன்னார் தீவில் வாழ முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பது அம்மக்களின் அபிப்பிராயமாக உள்ளது. எனவே இந்த விடயத்தில் மன்னார் தீவு மக்களின் இந்த அபிப்பிராயங்களை கருத்தில் எடுத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.